இறையாட்சி கனவை நனவாக்க என்கின்ற ஒரு சிந்தனை. கிமு 5-6ஆம் நூற்றாண்டுகளிலே கிரேக்க ரோமை அரசுகளால் கடைபிடிக்கப்பட்ட ஒரு ஆட்சி மக்களாட்சி. மக்களாட்சி என்றால் என்ன என்று நமக்கு தெரியும். அந்த மக்களாட்சியினுடைய வரையறை என்ன என்று நமக்கு தெரியும். அந்த மக்களாட்சி வரையறையை வகுத்து கொடுத்தார் ஆப்ரஹாம் லிங்கன். மக்களால், மக்களுக்காக, மக்களை கொண்டு ஆளுகின்ற ஒரு ஆட்சி மக்களாட்சி என்று சொன்னார். இது மனித வரம்புக்கு உட்பட்ட ஒரு ஆட்சி, மனிதனால் கட்டுப்படுத்தப்படுகின்ற ஒரு ஆட்சி, மனித குறைகளை எல்லாம் கொண்ட ஒரு ஆட்சி இந்த மக்களாட்சி. ஆனால் இன்றைக்கு இறையாட்சியை பற்றி நாம் பேசுகின்றோம். இறையாட்சி என்று சொல்வது குறைவுபடாத ஒரு ஆட்சி, நிலையான ஒரு ஆட்சி. எனவே இந்த இறையாட்சி கனவுகளோடு வாழ்வதற்காக இன்றைக்கு நாமெல்லாம் அழைக்கப்படுகின்றோம். இறையாட்சி என்று சொல்வது இயேசுவினுடைய இதய துடிப்பு என்று சொல்லலாம். இயேசுவினுடைய கனவு, லட்சிய கனவு, அவருடைய வாழ்வின் தொடக்கம், போதனை, உவமைகள், புதுமைகள், அவருடைய வாழ்வினுடைய இறப்பு, உயிர்ப்பு அத்தனையுமே இந்த இறையாட்சி என்ற இலக்கை மையமாக கொண்டே செயல்படுகின்றது. எனவே இந்த இறையாட்சி கனவை இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டார். இன்ப கனவொன்று நான் கண்டேன், இறையாட்சி மலர கண்டேன் என்று பாடுகின்றோம். எனவே இந்த கனவை நனவாக்குவதற்காக அன்புக்குரியவர்களே, மார்க்கு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 15வது இறைவசனத்திலே அருமையாக வாசிக்கின்றோம். காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனமாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே இயேசுவினுடைய இதய துடிப்பாக, உயிர் துடிப்பாக இருந்தது எது என்று பார்க்கின்ற பொழுது இந்த இறையாட்சி கனவு, இந்த லட்சிய கனவு. பழைய ஏற்பாட்டை பார்க்கின்றோம். பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவரை அரசராக கொண்டாடுகின்றோம், ஆண்டவரை பேரரசராக கொண்டாடுகின்றோம், ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆனால் இறையாட்சி என்ற ஒரு வார்த்தையை நாம் பழைய ஏற்பாட்டிலே பார்ப்பது இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இயேசு மீண்டும் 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 இந்த வார்த்தையை சொல்லுகின்றார். பல்வேறு உவமைகள், இறையாட்சியை பற்றிய பல்வேறு உவமைகளை நாம் திருவிவிலியத்திலே வாசிக்கின்றோம். இறையாட்சி வலைக்கு ஒப்பானது என்று வாசிக்கின்றோம். இறை ஆட்சி கடுகு விதைக்கு ஒப்பானது என்று வாசிக்கின்றோம். இறை ஆட்சி புதையலுக்கு ஒப்பானது என்று வாசிக்கின்றோம். இவ்வாறாக முழுக்க முழுக்க இந்த இறையாட்சி கொள்கையை, இந்த இறையாட்சி நோக்கை, இறையாட்சி இலக்கை கண்முன் கொண்டு நம் ஆண்டவர் இயேசு பணி செய்வதை நாம் பார்க்கின்றோம். எனவேதான் இயேசு நற்செய்தியில் மட்டும் 69 தடவை இறையாட்சி என்ற வார்த்தையை, இந்த சொல்லாடலை பயன்படுத்தி இருக்கிறார். 69 தடவை இந்த வார்த்தையை மீண்டும் மீண்டும் அந்த இயேசு உச்சரித்திருக்கின்றார் என்று சொன்னால் அது அவருடைய உயிர் துடிப்பாக இருந்தது என்று சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, எனவே இந்த இறையாட்சி கனவு என்பது கடவுள் நம்முடைய தந்தையாக இருக்கின்றார், நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்றோம். நாம் அனைவரும் தந்தை கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் இந்த உலகத்திலே உள்ள அத்தனை பேரும் நம்முடைய சகோதர சகோதரிகள். இங்கே பிரிவினைகள் கிடையாது, பிளவுகள் கிடையாது. ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் பாகுபாடுகள் கிடையாது, வெறுப்புகள் கிடையாது, வேற்றுமைகள் கிடையாது. அனைவரும் சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த தத்துவம்தான் இயேசுவினுடைய இறையாட்சி தத்துவமாக இருக்கின்றது. எனவேதான் இந்த தத்துவத்தை இயேசு நமக்கு மீண்டும் மீண்டும் கற்றுத்தருகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த இறையாட்சியினுடைய மைய கூறு என்ன என்று பார்க்கின்ற பொழுது அன்பு உறவுதான் இந்த இறையாட்சியினுடைய மையம். தோழமை உணர்வு, அன்பு உணர்வு, இதுதான் இந்த இறையாட்சியினுடைய மையமாக இருக்கின்றது. எனவேதான் நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் இறையாட்சி என்றால் என்ன என்று சொல்லுகின்ற பொழுது அனைவரும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக வாழ்வதுதான் இறையாட்சி என்று நமக்கு கற்றுத்தருகின்றார். ஞானப்பிரகாசியாருடைய விழாவை கொண்டாடுகின்ற இந்த நல்ல நாளிலே இந்த காரங்காடு பங்கு சமூகமானது, இந்த பங்கை சுற்றி இருக்கின்ற அனைத்து மக்களும் நாமும் எல்லோரும் ஒரே தந்தை கடவுளினுடைய அன்பு பிள்ளைகளாக இணைந்து வாழ்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். தந்தாய் எல்லாரும் ஒன்றாயிருப்பார்களாக. நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல இந்த மக்கள் அனைவரும் உம்மிலும் தங்கள் சகோதர சகோதரிகளிலும் இவர்கள் ஒன்றாக இருப்பார்களாக என்ற ஒரு முழக்கத்தை ஆண்டவர் இயேசு முன்னெடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, எனவேதான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், அவருடைய இறையாட்சி முழக்கம் என்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருந்தாலும் அவர் அதை செய்து காட்டுவதற்காக அழைக்கின்றார். தன்னுடைய சீடர்களை அழைக்கின்றார்.
ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிடவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், ஒடுக்கப்பட்டோர் உரிமை வாழ்வு பெறவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று அவர் முழங்குவது அவருடைய இறையாட்சி போதனையாக இருக்கின்றது. எனவே இந்த பணி, இயேசு நமக்கு சுட்டி காட்டுகின்ற இந்த இறையாட்சி பணி, இந்த இறையாட்சி பணி கடினமான பணிதான், சவாலான பணிதான். ஆனால் அந்த சவாலான பணியை நாம் செய்துதான் இந்த உலகத்தை இறையாட்சி சமூகமாக கட்டி எழுப்ப நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எனவேதான் சொல்லுகின்றார் திருவிவிலியத்திலே, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும், என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து என்னுடைய சிலுவையை நாள்தோறும் சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும் என்று சொல்லுகின்றார் அன்புக்குரியவர்களே. எனவே இது சவாலான பணி, ஆனால் இயேசு நமக்கு செய்து காட்டிய பணி. இந்த இறையாட்சி பணியை அவர் போதிப்பதிலே, இந்த இறையாட்சி பணியிலே அவர் தன்னுடைய பணியை செய்வதிலே பல்வேறு எதிர்ப்புகளை கண்டார். பல்வேறு நபர்கள் எதிர்த்தார்கள். பல்வேறு சவால்கள், துன்பங்கள், வேதனைகள், துயரங்கள், ஏளனங்கள், அவமதிப்புகள், இவைகளையெல்லாம் பொறுமையோடு தாங்கிக் கொண்டார், சகித்து கொண்டார். எதிரிகளை எல்லாம் மன்னித்தார். எதிரிகளை மன்னித்து இந்த இறையாட்சி தத்துவத்தை மட்டுமே அவர் தன்னுடைய கொள்கையாக கொண்டிருந்தார். எனவேதான் இறுதியிலே இந்த இலட்சியத்துக்காக தன்னுடைய உயிரை சிலுவையில் கையளிப்பதற்கும் கூட அந்த இயேசு தயாராக இருந்தார். எனவே இறையாட்சி என்ற இலட்சியத்துக்காக தன்னுடைய சொந்த உயிரை மக்களுக்கு கொடுத்து இந்த உலகத்திலே மீட்பை கொண்டு வருவதற்காக, விடுதலையை கொண்டு வருவதற்காக தன்னுடைய உயிரை துச்சமென கருதி உயிர்விட்ட நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிமையோடு நமக்காக உயிர்த்தெழுந்தார். அன்புக்குரியவர்களே, அவருடைய இறையாட்சி கனவை அன்றும் இன்றும் நாமெல்லாம் தொடர்ந்து செய்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். தொடக்க கிறிஸ்தவர்கள் அவருடைய இறையாட்சி கனவை வாழ்ந்து காட்டினார்கள். அவர்கள் திருத்தூதர் பணியிலே நாம் வாசிப்பது போல அவர்கள் அன்பு உறவோடு நட்புறவோடு அவர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் இறை வேண்டலிலே நிலைத்து நின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது.
அவர்கள் ஒரே மனமும் ஒரே உள்ளமும் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. தங்களுடைய உடைமைகள் அத்தனையையும் அவர்கள் பொதுவாக வைத்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆக ஆண்டவர் இயேசு அந்த கிறிஸ்தவர்களுக்கு அன்று எதை கற்றுக் கொடுத்தாரோ அதை தொடக்க கிறிஸ்தவர்கள் செய்து காட்டி இறையாட்சியினுடைய மக்கள் நாங்கள், இயேசுவினுடைய மக்கள் நாங்கள் என்பதை நிரூபித்து காட்டினார்கள். அதைத்தான் தொடர்ந்து நாமும் செய்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். I have a dream, I have a dream என்று மார்ட்டின் லூத்தர் கிங் அன்று முழக்கமிட்டார். அமெரிக்க நாட்டிலே கருப்பின மக்கள் வெள்ளையின மக்கள் என்று பிரிவினையிலே பிரிந்து கிடந்த நேரத்திலே ஆண்டவருடைய பெயரை சொல்லி யாரும் பிரிவினைகளை உருவாக்கக்கூடாது, கலவரங்களை உருவாக்கக்கூடாது, வெறுப்புகளை உருவாக்கக்கூடாது. இங்கே ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், நிறத்தின் பெயரால் பிளவுகள் கிடையாது, பிரிவினைகள் கிடையாது, பாகுபாடுகள் கிடையாது. அனைவரும் ஒரே அன்பு கடவுளினுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அந்த மார்ட்டின் லூத்தர் கிங் அமெரிக்காவிலே தன்னுடைய குரலை எழுப்பினார், முழங்கினார். இந்த நாடு, இந்த தேசம் ஒரு நாள் உயர்ந்து எழும். இங்கே நிற வேறுபாடுகளின் அடிப்படையிலே யாரும் வேறுபடுத்தப்பட மாட்டார்கள், மாறாக மனிதர்கள் என்ற முறையிலே அவர்கள் மதிக்கப்படுவார்கள் என்று அன்று குரல் எழுப்பினார். அவருடைய அந்த குரல் இறுதியாக தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து அந்த மக்களுக்காக அவர் உழைத்து இறையாட்சி கனவை நனவாக்கினார். அங்கே வெள்ளையின கருப்பின மக்களுக்கிடையே இருந்த பிரிவினைகள், பாகுபாடுகள் அனைத்தும், தடை அனைத்தும் உடைக்கப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். ஏன் நம்முடைய நாட்டிலே, நம்முடைய மாநிலத்திலே திருச்சியை சார்ந்த தந்தை ஸ்டான் சாமி அவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்திலே 35 ஆண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்காக, அடிப்படை உரிமைகளை இழந்த அந்த மக்களுக்காக தன்னுடைய உயிரை துச்சமென கருதி அவர்களுக்கு கல்வியை கொடுத்து அவர்களுடைய கண்களை எல்லாம் திறந்து அந்த மக்களுக்கு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி போதனைகளை அறிவித்து கிறிஸ்துவை நற்செய்தியாக கொடுத்து அந்த மக்களை வாழ வைத்த காரணத்திற்காக சிறையிலே அடைக்கப்பட்டார். தள்ளாத அந்த வயதிலே அந்த அருள்பணியாளர் இறக்கின்ற பொழுது உறிஞ்சி தண்ணீரை குடிப்பதற்கு கூட, உறிஞ்சு குழலை கொடுப்பதற்கு கூட தடுத்தார்கள். அவர் ஒரு விதத்திலே கொல்லப்படுகின்றார். அன்புக்குரியவர்களே, இறையாட்சி கனவை நனவாக்க தன்னுடைய உயிரை துச்சமென கருதி இந்த மக்களுக்காக உழைத்தவர்தான் தந்தை ஸ்டான்சாமி என்று நாம் பார்க்கின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாவலர் ஞானப்பிரகாசியாருடைய விழாவை பெருமகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே நம்முடைய உள்ளத்திலே, நம்முடைய இல்லத்திலே இந்த இறையாட்சி கொள்கைகளை நாம் எந்த அளவிற்கு வளர்த்திருக்கின்றோம் என்று கேள்வி கேட்டு பார்க்க அழைக்கப்படுகின்றோம். திருவழிபாட்டு நூலிலே நாம் வாசித்தது போல இறையாட்சி என்பது அனைத்தையும் புதியனவாக ஆக்குவது. புதிய விண்ணகம், புதிய மண்ணகம், அங்கு சாவு இல்லை, நோவு இல்லை, அழுகை இல்லை, புலம்பல் இல்லை. அங்கு ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து மக்களும் அங்கே பிளவுகள் இல்லாமல் ஒரே தாயினுடைய அன்பு பிள்ளைகளாக, சகோதர சகோதரிகளாக வாழுகின்றார்கள். எனவே இந்த இறையாட்சி கனவை, இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்ற இந்த இறையாட்சி கனவை நாம் இருக்கின்ற இடங்களிலே, நாம் வாழுகின்ற நம்முடைய குடும்பங்களிலே நாம் எப்படி வாழுகின்றோம்? இன்றைக்கு இறையாட்சி கொள்கையை வாழ்வதற்கு, இயேசுவினுடைய நற்செய்தி விழுமியங்களை வாழ்வதற்கு அடிப்படையிலே நம்மில் தடையாக இருப்பது ஒன்றே ஒன்றுதான், சுயநலம். மனிதர்கள் சுயநலத்தினால் இன்றைக்கு இருக்கின்ற காரணத்தினால் சுயநலத்தை, தன்னலத்தை, போட்டியை, பொறாமையை, வஞ்சகத்தை மனதிற்குள்ளால் வளர்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இயேசுவினுடைய அந்த அன்பு போதனைகள் இன்றைக்கு பல நேரங்களிலே நமக்கு அந்நியப்பட்டதாக இருக்கின்றது. எனவே அவருடைய அன்பு, இரக்கம், மன்னிப்பு, பகிர்வு, ஏற்பு, சகோதர உணர்வு ஆகிய இந்த அத்தனை பண்புகளையும், அடிப்படை நற்செய்தி பண்புகளையும் நாம் நம்முடைய உள்ளத்திலே உள்வாங்கி ஞானப்பிரகாசியார் நமக்கு சுட்டி காட்டுகின்ற இந்த இறையாட்சி பண்புகளை நாம் வளர்த்து இறையாட்சி பணிகளை செய்வதற்காக அழைக்கப்படுகின்றோம். அன்னை தெரசா நமக்கு தலை சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றார். எதை செய்தாலும் அன்போடு செய்யுங்கள். சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதும் நற்செயல்களையே செய்யுங்கள், அதை அன்போடு செய்யுங்கள், அதுதான் இறையாட்சி பணி என்று கற்றுத்தருகின்றார். கடுகு விதை உவமையை இறையாட்சிக்கு ஆண்டவர் இயேசு ஒப்பிட்டு பேசுகின்றார். கடுகு விதை சிறியதுதான், சிறியது பெரிதாக வளர்ந்து இந்த உலகத்திலே உள்ள அத்தனை மக்களுக்கும், அதே நேரத்திலே அந்த மரத்திலே வந்து தங்குகின்ற அத்தனை பறவைகளுக்கும் நிழல் கொடுக்கின்ற ஒரு மரமாக அது உயர்ந்து வளர்ந்து அந்த இறையாட்சி, விண்ணரசு, கடவுளினுடைய ஆட்சி பரந்து விரிகின்ற ஒரு ஆட்சி, வாழ்வு கொடுக்கின்ற ஒரு ஆட்சி என்பதை சுட்டி காட்டுகின்றார் ஆண்டவர் இயேசு இந்த கடுகு விதை உவமையிலே. எனவே அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய ஆட்சியை நம்முடைய குடும்பத்திலே நாம் கொண்டு வருவோம்.
இந்த பங்கு தலத்திருஅவையிலே கொண்டு வருவோம். நம்மை சுற்றி இருக்கின்ற அத்தனை சகோதர சகோதரிகளும் யாரும் ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், நிறத்தின் பெயரால், மொழியின் பெயரால் யாரும் நமக்கு வேறுபட்டவர்கள் அல்ல. ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அனைவரும் உடன் பிறந்தோர் என்று நம் திருத்தந்தை பிரான்சிஸ் கற்றுத்தருகின்ற அந்த உணர்வோடு நாம் இந்த திருவிழாவில் தொடர்ந்து நாம் இறைவனுடைய அருளாசிரை பெறுவோம். இந்த திருவிழா நாட்களிலே கடவுள் அருளுக்கு மேல் அருளை தந்து உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்திருக்கின்றார். நம்முடைய பாதுகாவலர் புனித ஞானப்பிரகாசியாருடைய பரிந்து பேசுதலால், பாதுகாவலால், வேண்டுதலால் உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திற்கும் நீங்கள் ஏராளமான அருள் வரங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள். தடைகள் வரலாம், சவால்கள் வரலாம், வேதனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், நோய் நொடிகள் வரலாம், உங்கள் குடும்பங்களிலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் யார் ஞானப்பிரகாசியாரை போல, அந்த இளம் புனிதர் ஞானப்பிரகாசியாரை போல ஆழமான இறை நம்பிக்கையோடு, உறுதியான அசைக்க முடியாத விசுவாசத்தோடு, ஆழமான கிறிஸ்தவ நம்பிக்கை கொண்டவர்களாக வாழுகின்றார்களோ அவர்களை, அவர்களுடைய குடும்பங்களை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். மீண்டும் மீண்டும் அவர் துன்பங்களுக்கு மத்தியிலும் துயரங்களுக்கு மத்தியிலும் கைவிடாமல் உங்களை நான் அரவணைத்து பாதுகாப்பேன் என்ற வாக்குறுதியை தருகின்றார். எனவே அந்த கடவுளுக்கு நன்றி கூறுவோம், நம்முடைய பாதுகாவலருக்கு நன்றி கூறுவோம். அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்ற இறையாட்சி பண்புகளையும் இறையாட்சி பணிகளையும் செய்ய இந்த புனித திருப்பலியிலே இறையருள் வேண்டி மன்றாடுவோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.